அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய தினம் அமாவாசை. கல்லுப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், பணம் வந்து சேரும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நாம் கல்லுப்போடு சேர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அமாவாசை நம்மளுக்கு வெள்ளிக்கிழமையோடு வருது. இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசையை சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்மளுக்கு ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்று முன்னோர்களை எந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான முறையில் நாம் வழிபாடுகள் செஞ்சோமோ அதே மாதிரி இந்த ஆவணி மாதத்தில் ரொம்ப ரொம்ப எளிமையாக முன்னோர் வழிபாடு செய்யலாம். தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவர்கள் சனிக்கிழமை தான் கொடுக்கணும், இன்னைக்கு கொடுக்கக்கூடாது, இறங்கு பொழுதில் கொடுக்கக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காகத்திற்கு சாதம் வைப்பதுமே நீங்கள் சனிக்கிழமை காலையில் வைக்கலாம். ஏன்னா இந்த அமாவாசை திதி வெள்ளிக்கிழமை மதியம் 2:54 ஆரம்பித்து சனிக்கிழமை மதியம் 2:24 நம்மளுக்கு நிறைவடைகிறது. இப்படி இந்த அமாவாசை திதி அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்றைய மதியம் ஆரம்பித்து நாளை மதியம் வரைக்கும் தான் நம்மளுக்கு இருக்குது. அதனால் தர்ப்பணம் கொடுப்பது, காகத்திற்கு சாதம் வைப்பதெல்லாம் நாளைக்கு செஞ்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு நாம் ஒவ்வொரு அமாவாசை அன்றுமே பண வரவிற்குண்டான ஒரு எளிய பரிகாரத்தை நம்மளுடைய சேனலில் சொல்லிட்டு வரோம். அதில் நிறைய பேர் செஞ்சு பயனடைஞ்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த அமாவாசையில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து நம்ம பூஜை அறையில் செய்யக்கூடிய காரணத்தினால சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தாங்க இதை நாம் செய்யணும். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வரக்கூடிய அமாவாசையில் புரட்டாசி அமாவாசை அன்று கூட நீங்கள் இதை செய்து கொள்ளலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. அப்படி இல்லைன்றவங்க உங்கள் வீட்டில் கணவர் இல்லைன்னா குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வீட்டு கூட நீங்கள் இதை தாராளமாக செய்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமையோடு நம்மளுக்கு அமாவாசை வருது. பொதுவாக வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்வோம். கல்லுப்பு தீபம் நம்ம ஏற்றுவோம், பஞ்ச கவ்ய தீபம் நம்ம ஏற்றுவோம், குத்து விளக்கு ஏற்றுவோம், காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றுவோம். இப்படி நம்மளுடைய வீடுகளில் நிறைய தீபங்கள் ஏற்றினாலும் நாம் எப்பயுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வெள்ளிக்கிழமையில் ரொம்ப ரொம்ப எளிமையாகவாவது நம்முடைய வீடுகளில் வழிபாடுகள் அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும். ஒரு சிலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அம்மா நான் வேலைக்கு போகிறேன், வெள்ளிக்கிழமை அமாவாசை இந்த மாதிரியெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னா என்னாலெல்லாம் அது முடியவே முடியாது. நாங்கள் ஒர்க்குக்கு போகும்போது ரொம்ப அவசர அவசரமாக கிளம்பி எங்களுக்கே டைம் பற்ற மாட்டேண்டுது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆனால் ரொம்ப நான் எளிமையாக சொல்லுவேங்க. நீங்கள் நெய்வேத்தியமெல்லாம் செஞ்சு வச்சு நீங்கள் பெருசாக தான் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. கடவுள் என்ன எதிர்பார்க்குறாரு நம்மக்கிட்ட அப்படின்னா, உள்ளன்போடு மனமுருகி நம்மளை உண்மையுள்ள பக்தியால் நம்மளை வழிபட்டாலே போதும். எதையும் நம்மளுக்காக பெரிய பெரிய நெய்வேத்தியங்கள் வைக்கணும், நகைகள், ஆடை ஆபரணங்கள் செஞ்சு நம்மளை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத கடவுள் ஒரு காலமும் விரும்ப மாட்டார். நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை கொண்டு நாம் கடவுளை வழிபாடு செய்ய வேண்டும். அதனால் ரொம்ப ரொம்ப எளிமையாக இன்று மாலை 6 மணிக்கு மேலே கட்டாயம் உங்கள் பூஜை அறையில் ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுக்கோங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லையா? ஒரு டம்ளர் பால் வச்சுக்கோங்க போதும். அதில் 2 கற்கண்டு போட்டுக்கோங்க. டைமண்ட் கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமண்ட் கற்கண்டு வந்து போட்டுக்கோங்க. 2 ஏலக்காய் போட்டுக்கோங்க. தேன், நாட்டு சர்க்கரை இதில் ஏதாவது ஒன்று போட்டு அதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக நீங்கள் கடவுள் முன்பாக வச்சுருங்க. சுவாமி படத்துக்கு முன்பாக வச்சுட்டு சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. நெய்வேத்தியம் வச்சாச்சு. தீபம் நாங்கள் இத்தனை தீபம் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி அமாவாசையோடு வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் பஞ்சகவ்ய தீபம் ஏற்றுவது நம்ம வீட்டில் ஒரு யாகம் செய்த பலனை வந்து அது கொடுக்கும். அதனால் அதையும் நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. ஒரு மண் அகல் விளக்கு, பெரிய அகல் விளக்காக இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. இல்லையா கண்ணாடி பவுல் இருக்குதுன்னா அந்த கண்ணாடி பவுலை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் கலந்து நீங்கள் அதை வந்து கொஞ்சம் தண்ணி இல்லைன்னா பன்னீர் ஊற்றி நல்லா குழச்சி அந்த கண்ணாடி பவுலு இல்லைன்னா அந்த மண் விளக்கெல்லாம் மஞ்சளில் நல்லா தேய்ச்சிட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அது முழுவதுமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்லுப்பை வந்து நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளையும் அந்த கல்லுப்பு மேலே வச்சுருங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம். இது நாம் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இந்த அதிமதுரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை இருக்கும் இடத்தில் நாம் என்ன பிரார்த்தனையை இதில் முன்வைக்கிறோமோ அது கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நடக்குங்க. அந்த கல்லுப்பு மேலே இந்த அதிமதுரத்தையும் வச்சிருங்க. வச்சுட்டு 1 ரூபாய் நாணயத்தையும் அந்த கல்லுப்பு மேலேயே வச்சிருங்க. வச்சுட்டு அதை அப்படியே உங்கள் உள்ளங்கையில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி தேவியார்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள், வறுமைகள், கஷ்டங்கள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படுத்த வேண்டும், எங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி, ஓம் மகாலட்சுமி தேவியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லிட்டு அந்த கண்ணாடி பவுலோட அப்படியே அங்கே மகாலட்சுமியின் பாதத்திலேயே அதை வந்து வச்சிருங்க. எதுவுமே செய்ய வேண்டாம். இன்று இரவு முழுவதும் அது அப்படியே பூஜை அறையில் இருக்கட்டும். நாளைய தினம் சனிக்கிழமையில் நீங்கள் அந்த அதிமதுரம் ஒரு ரூபாய் நாணயம் இது இரண்டையும் எடுத்து கொண்டு போய் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. அது டப்பா, பர்ஸு, ஹேண்ட்பேக்கு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த இடத்துல கொண்டு போய் இதை வச்சுருங்க. அந்த கல்லுப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா நீர்நிலைகளில் போட்டுடுங்க. இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியில் போட்டு கரைச்சி உங்கள் வீட்டு சிங்க்லேயே ஊற்றிடுங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல வந்து அதை நீங்கள் ஊற்றிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது அந்த கல்லுப்பு எப்படி கரைகிறதோ அந்த கல்லுப்பை போல் உங்களுடைய கடன் பிரச்சனைகளும் பணத்தடைகளும் கஷ்டங்களும் தீர்ந்து போகும். அப்படிங்கிறதுனால தான் அந்த கல்லுப்பை வச்சு நம்ம அந்த பரிகாரத்தை செய்கிறோம். கல்லுப்பு பொதுவாக நம்ம மகாலட்சுமியின் சொரூபமாக பார்க்கப்படக்கூடிய காரணத்தினால இந்த கல்லுப்பை வச்சு நாம் என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது அப்படியே நம்மளுக்கு கை மேலே பலன் கொடுக்கும். இதில் நம்ம அதிமதுரம் சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வாங்கி வச்சுக்கோங்க. கட்டாயம் இது நிறைய வந்து நம்மளுக்கு ஆன்மீக ரீதியாக பல நன்மைகளை நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது. இந்த அதிமதுரம் இருக்கக்கூடிய இடத்துல பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் தொழில் நடத்துகிறீங்க, தொழில் செய்கிறீங்க, அந்த கல்லாப்பெட்டியில் கூட ஒரு அதிமதுரம் ஒரு ரூபாய் நாணயம் இது வந்து ரெண்டும் வச்சுக்கோங்க. செலவாயிடும் அந்த ஒரு ரூபாய் நாணயம் அப்படின்னா ஒரு முடிச்சு, ஒரு பச்சை நிற துணி இல்லைன்னா மஞ்சள் நிற துணியில் ஒரு முடிச்சு கூட போட்டு உங்களுடைய கல்லாப்பெட்டியில் போட்டுருங்க. எப்பவுமே இது இருக்கக்கூடிய இடத்துல பணப்புழக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அதனால் கட்டாயம் இந்த வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய அமாவாசை அன்று இந்த எளிய ஒரு பொருளை நீங்கள் பணப்பெட்டியில் வைக்கும் பொழுது அந்த இடத்தில் பணம் பெருகிக்கொண்டே இருப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.